ஹாய், ஹலோ, வணக்கம் என் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களா? Welcome to Princy's Authentic Kitchen. So last week வந்து நான் இந்த ரெசிபியை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி பார்த்தேன். நான் நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக வந்திருந்தது. ஸோ இன்றைக்கு நான் செய்ய போகிற வந்து பருத்தித்துறை வடை வந்து நார்மலி உளுத்தம் பருப்புலான்னு செய்கிறது. பட் நான் இன்றைக்கு கடலை பருப்பில் வந்து இந்த தட்டை வடையை செய்ய போகிறேன். ஸோ வாங்கோ, இந்த கடலை பருப்பில் தட்டை வடையை எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் காட்டித்தரேன்.
பருப்பில் வந்து thattai vadai செய்கிறதுக்கு இதில் வந்து நான் ஒரு கப், நீங்கள் என்ன மெஷர்மெண்ட் கப்பாலையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் இந்த கிளாஸில் வந்து ஒரு கப் கடலை பருப்பெடுத்து கழுவி போட்டு ஒரு அஞ்சு மணித்தியாலம் தான் நனைய வச்சு நான் நல்லா நனைஞ்சிட்டுது இந்த இருக்குது. ஸோ இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன்டா, இதில் வந்து என்கிட்ட கிரைண்டர் எடுத்திருக்கிறேன். இந்த இருக்குது. இதில் வந்து நாங்கள் நனைய வச்ச கடலை பருப்பு இதில் வந்து சரி அரைவாசியை வந்து நல்லா பட்டை அரைச்செடுப்போம். தண்ணி இருக்குது, நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து இதை நான் பட்டை அரைச்செடுக்க போகிறேன். அரைவாசியை நல்லா பட்டை அரைச்சிருக்கேன். இப்படி பட்டை அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு செப்பரேட்டான பவுலில் இதை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுக்கிறேன். இந்த இருக்க பட்டை அரைச்சதை செப்பரேட்டாக எடுத்திருக்கிறேன். இப்போ இருக்கிற மிச்ச அரைவாசியை போட்டு நறுவல் நறுவலை தான் அரைச்செடுக்க போகிறேன். இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நறுவல் நறுவலை தான் அரைச்செடுக்கணும், மறக்காதீங்கோ. இது நான் நறுவல் நறுவலை அரைச்சிருக்கேன். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்குது, அது பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இதையும் ஒன்றா சேர்க்கிறேன். அரைச்சா பிறகு வந்து பச்சைமா இருக்குது. நீங்கள் என்ன கப்பால் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பால் வந்து ஒரு கப் கடலை பருப்புக்கு அரை கப் பச்சைமா சேர்க்கணும். ஸோ இதில் வந்து நான் அரை கப் பச்சைமா சேர்க்கிறேன். இதில் வந்து அவிச்சமா இருக்குது. நான் சொன்ன மாதிரி என்ன கப்பாக இருந்தாலும் அதே மாதிரி அரைவாசி கப் அவிச்சமா எடுத்திருக்கிறேன். வந்து கருவேப்பிலை இருக்குது. நான் மூன்று காம்பு கருவேப்பிலை எடுத்து சின்ன சின்ன வெட்டி இருக்கிறேன். பெருஞ்சீரகம் இருக்குது, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். இதில் வந்து நறுவல் நறுவல் அரைச்ச காஞ்சி மிளகா பவுடர் இருக்குது, இல்லாட்டி சில்லி ஃப்ளேக்ஸ். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேருங்க. நான் இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்க்கிறேன். இதில் வந்து உப்பு இருக்குது, உங்களுக்கு தேவைக்கெல்லாம் உப்பு சேருங்கோ, கூட சேர்த்துறாங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போடலாம். வந்து வெள்ளத்தையும் நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு குழைச்செடுப்போம். நான் அரைக்கிறதுக்கு டோட்டலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைச்சி நான். நீங்கள் அப்படி சேர்த்து அரைச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து இதை குழைக்க தேவையில்லை. இந்த இருக்குது நல்லா குழைச்சிருக்கிறேன். இப்படி குழைச்ச பிறகு கொஞ்சம் வாயில் வச்சு பாருங்க, உப்பு காணுமாண்டு காணாடி கொஞ்சம் சேர்க்கலாம். குழைச்ச பிறகு உங்களுக்கு தேவைக்கலான பெருசாக சின்னனாவோ நீங்கள் இதை உருட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. ஸோ இந்த இருக்குது நான் எனக்கு பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி இதை ரவுண்டாக இப்படி உருட்டி வச்சிருக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்குது இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இதை பிடிச்சி வச்சிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பை காட்டித்தாரேன். தட்டை வடையை வந்து நான் இந்த ரொட்டி மேக்கர்லாம் செய்ய போகிறேன். உங்களுக்கு ரொட்டி மேக்கர் இல்லாட்டிக்கு நீங்கள் வந்து முதல் வீடியோ நான் போட்டிருக்கேன் பருத்தித்துறை வடை அதை எப்படி நாங்கள் உருட்டிட்டு வட்டாச்சு வச்சு வெட்டி எடுக்கிறது. ரொட்டி மேக்கர் இருந்தால் சரியான ஈஸி செய்து எடுக்கிறது. ஸோ நான் ரொட்டி மேக்கரை வந்து ஆன் பண்ணியிருக்கேன், மீடியம் ஹீட்டில் வச்சிருக்கிறேன். இந்த ரொட்டி மேக்கர் வந்து ரெடி. பச்சை லைட் எரியுது. இப்படி எரியக்க திறந்து போட்டு இந்த நாங்கள் பவுலை உருட்டி வச்சுருக்கோமில்ல, இப்போ இதை வச்சுட்டு மூடி போட்டு இதை நல்லா ப்ரெஸ் பண்ணணும். டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணியிருக்கிறேன். இப்படி மேலே ஒட்டி வந்திருக்குல்ல, இந்த இப்படி இதை நான் கொஞ்சம் எண்ணெய் வந்து பூசி விடுறேன். இதை சின்ன நான் உருட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் ஒன்று ரெண்டு சின்ன நான் உருட்டி இருக்கிறேன். அப்படி உருட்டினேன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு இல்லை மூன்று ஒரேடியாக வந்து தட்டி எடுக்கலாம். இப்படி இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்குது நான் எல்லா தட்டை வடையும் இப்படி தட்டி ரொட்டி மேக்கரில் வந்து ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். இப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதால் நான் எல்லாத்தையுமே இதே மாதிரி செய்திருக்கேன். வாங்கோ இப்போ இதை நாங்கள் பொரிச்செடுப்போம். இந்த இருக்குது இதை பொரிக்கிறதுக்கு நான் அதில் எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் வந்து சூடு ஏறிட்டுது. ஏறின பிறகு நான் தட்டி வச்சிருக்கிற thattai vadai இருக்குது. இந்த இருக்குது இந்த தட்டை வடையை இப்போ இதை பொரிச்செடுப்போம். ஸோ நாங்கள் அப்படி போடைக்கு நிறைய பபிள்ஸ் வருது இல்லை, இந்த பபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கி வரைக்கும் இது பொரிஞ்சிட்டுன்னு மீனிங். இப்போ ரெண்டு நிமிஷமாக தான் பொரிஞ்சோன்னு இருக்குது. நல்ல நிறைய பபிள்ஸ் எல்லாம் வந்தோன்னு இருக்கு. ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு மேட்ட பக்கம் திருப்பி விட்றேன். அப்புறம் மூன்று நிமிஷம். ஸோ டோட்டலி அஞ்சு நிமிஷம் பொரிய விட்டுருக்கிறேன். ஸோ இன்னும் பபிள்ஸ் கொஞ்சம் அடங்குறதுக்கு இடம் இருக்குது. ஸோ இந்த மூணு நிமிஷத்துக்கு பிறகு நான் திருப்பி விடுறேன். ஸோ டோட்டலி அஞ்சு நிமிஷம் பொரிச்சிருக்கிறேன். ஸோ ஹீட்டை வந்து கூட்டி வச்சுறாங்க, மீடியம் ஹீட்லேயே வைங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் நான் டோட்டலி ஏழு நிமிஷம் பொரிச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, நாங்கள் முதல் போடைக்கு நிறைய பபிள்ஸ் வந்ததில் இப்போ வந்து இந்த பபிள்ஸ் எல்லாம் இப்படி அடங்கி கொண்டு வரைக்கும் இப்படி அடங்கி கொண்டு வரைக்கும் நீங்கள் இறக்கி எடுத்தீங்கன்னு சொன்னால் இது பர்ஃபெக்டாக அந்த இருந்த பொரிஞ்ச சூட்லேயே நல்ல கிறிஸ்பியாக நல்ல ப்ரௌனாக மாறும். ஸோ இப்போ இதெல்லாம் இறக்கி எடுக்கிறேன். இதை விட வந்து இந்த பபிள்ஸ் அடங்கு விட்டுறாங்கன்னு சொன்னால் எரிஞ்சிரும், கருகிரும். இந்த இருக்கிற மிச்சத்தையும் பொரிச்செடுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த thattai vadai வந்து செய்து முடிஞ்சுது. சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்குது இந்த கடலை பருப்பில் வந்து thattai vadai செய்திருக்கு. நல்ல பெர்ஃபெக்ட் அந்த மாதிரி வந்திருக்குது. நல்ல கிறிஸ்பியாக வந்திருக்குது. இந்த நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து அவிச்சமாக, நான் நார்மலி கடையில் வேண்டுறேன்னு சொன்னால் சம்டைம் கடையில் வேண்டுற அவிச்சமாக வந்து சரியாக அவிஞ்சிருக்காது. ஸோ நீங்கள் இதுக்கு சரியான அவிச்சமாக நீங்கள் போடாட்டிக்கு ஹார்டாக வரும். ஸோ அவிச்சமாவை பார்த்து போடுங்க. என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு என்ஜாய் பண்ணியிருந்தால் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் பண்ணுங்க. என் சேனல் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அதுக்கு பக்கத்துல பெல் ஐக்கான் தான் தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களை சுட சுலபம் சேர்ந்து. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷில் சந்திக்கும் வரையும் நன்றி, வணக்கம், பை பாய்.